இப்போ உங்களுக்கு ஒரு 2 லட்ச ரூபா கடன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு 2000 ரூபா கடன் வச்சிருப்பாங்க இல்லையா, ஒரு ஏழை எளிய மக்கள், அவங்களுடைய கடனை நீங்கள் முடிச்சு விடுங்க. இப்போ எனக்கு கல்யாணம் நடக்கலை. ஏன் கல்யாணம் நடக்கலைன்னா போன ஜென்மத்தில் ஏதோ ஒரு கல்யாணத்தை நான் நிறுத்தியிருக்கேன். இரவு தூங்கும்போது நம்ம பெட்ஷீட் போத்தணும் இல்லையா, இன்னைக்கு வந்து அந்த பெட்ஷீட்டோட கால் பகுதி வந்து அடுத்த நாள் உங்களுக்கு தலைப்பகுதிக்கு வந்துடலாம். இதை நீங்கள் திரும்ப சுவாசிப்பீங்க. உங்கள் கால் பகுதியில் தான் சனீஸ்வர பகவான் இருப்பார். புதுசாக பணத்தை கொட்டி பிஸ்னஸ் ஆரம்பித்த யாரும் வளர்ந்ததாக சரித்திரம் இல்லை. வித்தவுட் டாக்குமெண்ட் யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க. நெருங்கிய நண்பர்களே கேட்டாலும் பணம் கொடுக்காதீங்க. கொடுத்துட்டு ஒருவேளை வரல அப்படின்னா உறவும் கட்டாவும் பணமும் கட்டாவும் ரெண்டுமே கட்டாகும். அவனுக்கு சரியாயிருச்சு, அப்ப நானும் அதே கோயிலுக்கு போனா எனக்கு சரியாகுமா அப்படின்னு கேட்டா அவன் ஜாதகம் வேற, உங்க ஜாதகம் வேற, அவனுடைய கர்மா வேற, உங்களுடைய கர்மா வேற.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா kelakkiyar siddhar தேவஸ்தானத்தின் நிறுவனரும் ஜோதிடருமான அசோகா சார் தான் இருக்காரு. பேசலாம். வணக்கம் சார்.
kelakkiyar siddhar நமோ நமக.
கடன்கள் தீர்ந்து பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னா ஏதாவது எளிய பரிகாரங்கள் இருக்கு?
இதுக்கு வந்து கர்மா பரிகாரத்தை விட வாழ்வியல் பரிகாரம் ஒன்று சொல்றேன்.
ம்
இப்போ உங்களுக்கு ஒரு 2 லட்ச ரூபா கடன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு 2000 ரூபா கடன் வச்சிருப்பாங்க இல்லையா, ஒரு ஏழை எளிய மக்கள், அவங்களுடைய கடனை நீங்கள் முடிச்சு விடுங்க.
ம்
அந்த 2000 ரூபா கடனை நீங்கள் அடைக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஆகும்னா, ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு 2 லட்சம் இருக்குன்னா 2,02,000 ரூபா தான். இது நம்மளை பெருசாக ஒன்றும் பாதிக்காது. பட் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, ஒருத்தனை கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் தீர்த்துட்டீங்க. அப்போ உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து தீர்க்க வேண்டிய வேலை இந்த பிரபஞ்சத்தினுடையது. இதுதான். இப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா, நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்ட அணுகுனீங்கன்னா, இப்போ எனக்கு கல்யாணம் நடக்கலை. ஏன் கல்யாணம் நடக்கலைன்னா போன ஜென்மத்தில் ஏதோ ஒரு கல்யாணத்தை நான் நிறுத்தியிருக்கேன், அதனுடைய வழியை நான் உணரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஜென்மத்தில் எனக்கு கல்யாணம் நடக்கலை. இப்போ நான் ஃபீல் பண்ணுவேன் இல்லையா, போன ஜென்மத்தில் நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணணும், அப்போ என்ன அதே தான் இங்கே அப்ளை பண்ணுறோம். இன்னொருத்தன் கடனை நான் தீர்த்துட்டேன், இப்போ என் கடனை இங்கே தீர்க்கிறதுக்கு ஒரு ஆள் வரும், அதான் இந்த பிரபஞ்சம். அதே மாதிரி பெட்ஷீட் வந்து தானமாக வாங்கி கொடுக்கணும். பாலத்துக்கு கீழே தங்கி இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து இந்த குளிரை போக்கணும்.
ம் ம்
குளிர் அப்படின்னா சனி. சனி அப்படிங்கிறவர் வந்து ஒரு மந்தத்தன்மையுடையவர். அவர் வந்து தூக்கத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடியவர். அதனால நீங்கள் பெட்ஷீட்டை நீங்கள் தானமாக வாங்கி கொடுக்கும்போது அவங்க உங்களுடைய கடன் வந்து குறையும். ரெண்டாவது, டவல் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, என்றைக்குமே டவல் வந்து ஒயிட் கலரில் தான் இருக்கணும், வேறு எந்த கலரும் யூஸ் பண்ணக்கூடாது.
ம்.
அதே மாதிரி குளிச்சு முடிச்சுட்டு முதல்ல தலையை தவட்டக்கூடாது, முதல்ல முதுகை தான் தவட்டணும்.
ம். ம்.
முதுகை தவட்டிட்டு திரும்ப உதறிட்டு அதன் பிறகு தான் நீங்கள் தலையை தவட்டணும். மீதி எந்த பாகங்களையுமே நீங்கள் தவட்டவே கூடாது. அந்த ஈரம் உங்கள் உடம்புல இருக்கணும். எதற்காக முதுகை அப்படின்னா, சனி பகவானை மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணிட்டாலே போதுமானது, வேற எதையுமே நீங்கள் க்ளீன் பண்ண வேண்டாம். தலையில் தண்ணி இருந்தால் ஜலதோஷம் பிடிச்சிக்கும் அப்படிங்கிறதுக்காக தலையை மட்டும் நீங்கள் தவட்டினா போதும். மற்றபடி ஃபேஸோ பாடி எதையுமே நீங்கள் துவட்டி அந்த தண்ணி ஈரத்தை உறிஞ்சக்கூடாது. உறிஞ்சிட்டிங்கன்னா அந்த தோல் ட்ரை ஆயிரும்.
ம்.
இப்போ வேர்க்கும் போது வந்து போய் குளிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இதெல்லாமே சயின்ஸ். வேர்த்து அந்த வேர்வை சுரப்பிகள் ஆக்டிவாக இருக்கும்போது இப்போ அது மேலே நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த சுரபியை வந்து அடைக்கிற மாதிரி, அப்போ அது ஃபங்க்ஷன் ஆகாது அப்படின்னு அறிவியலில் சொல்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் குளிச்சு முடிச்ச உடனே மறுபடியும் அதை உடனே தொடச்சி, சில பேர் பார்த்தீங்கன்னா போட்டு வர வர வரன்னு தொடச்சி காய்ச்சி போய் பண்ணிடுவோம்.
ஆமா.
அப்படி பண்ணக்கூடாது. அது இயல்பாகவே இந்த உடம்பு ஹீட்டுக்கு அது இஞ்சிரும், இஞ்சி அதை தன்னை தானே அதை சுத்தப்படுத்திக்கும்.
ம்.
அந்த நிலைமைக்கு போகணும். ரெண்டாவது, இரவு தூங்கும்போது நம்ம பெட்ஷீட் போத்தணும் இல்லையா, அந்த பெட்ஷீட்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இன்னைக்கு வந்து அந்த பெட்ஷீட்டோட கால் பகுதி வந்து அடுத்த நாள் உங்களுக்கு தலைப்பகுதிக்கு வந்துடலாம்.
ம்.
அதனால அதனோட எது கால் பகுதி எது தலைப்பகுதின்னு ஒரு அடையாளம் வச்சுக்கணும். நான் வந்து சின்னதாக ஒரு பின்னூசி குத்தி வச்சிருவேன். அந்த பின்னூசி வந்து ரைட் ஹேண்டில் வர்ற மாதிரி டெய்லியுமே என் பெட்ஷீட் தான்.
ம்.
அப்படி வந்துச்சுன்னா இது தலைப்பகுதி. ஒருவேளை கால் பகுதி வந்து உங்கள் மூஞ்சிக்கு வந்துட்டாலோ இதை நீங்கள் திரும்ப சுவாசிப்பீங்க. உங்கள் கால் பகுதியில் தான் சனீஸ்வர பகவான் இருப்பார். அதை நீங்கள் திரும்ப சுவாசிக்கும் போது உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ வரும். அதனால என்றைக்குமே தலைமாடு தலைமாடாக தான் இருக்கணும், கால் மாடு கால் மாடாக தான் இருக்கணும். ஸோ இது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பாத்ரூம், இந்த பாத்ரூம் தான் ரொம்ப முக்கியமாக இருக்கணும் ஒரு வீட்லேயே. நீங்கள் பாத்ரூம்குள்ளே இப்போ பகலில் என்ட்ரி ஆனால் பகலில் வெளிச்சமாக தான் இருக்குது, நான் லைட் போட தேவையில்லை. பகலாக இருந்தாலும் நீங்கள் லைட்டு போட்டுட்டு தான் உள்ளே போகணும். ஏன்னா பாத்ரூம் அப்படிங்கிறது வந்து சனி பகவான். ஏன்னா அங்கே துர்நாற்றம் அடிக்கும். துர்நாற்றம் எங்கே அடிக்குது? அது சனி பகவானுடையது. ரெண்டாவது, பாத்ரூம் என்றைக்குமே துர்நாற்றம் அடிக்கக்கூடாது.
ம்.
அப்படி அடிச்சுட்டா லட்சுமி உள்ளே இருக்க மாட்டான். அப்போ என்றைக்குமே பாத்ரூம் அப்படிங்கிறது நறுமணமாக இருக்கணும், வெளிச்சமாக இருக்கணும், காற்றோட்டமாக இருக்கணும். அதே மாதிரி உங்கள் பொருட்கள் எதுவுமே அங்கே அசிங்கரமாக இருந்துடக்கூடாது. அதுவும் ரொம்ப நீட்னஸாக இருக்கணும். எந்த வீட்டில் பாத்ரூம் நீட்டாக இருக்கா நீங்கள் பாருங்கள், அவங்க ஹெல்த்தாக இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த வியாதியுமே வராது. உங்கள் பாத்ரூம் ரொம்ப துர்நாற்றம் அடித்தாலே உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது ஒன்று வந்துடும். குழந்தைங்க இருக்குது, எந்த சாக்கு போக்கும் என்கிட்ட சொல்லக்கூடாது. இல்லைங்க குழந்தைங்க இருக்குது அதனால அப்படி இருக்குது, குழந்தைங்க அப்படி தான் இருப்பாங்க, அதை சுத்தமாக வச்சுக்கிறது தான் நம்ம வேலை, நம்ம காரணம் சொல்லக்கூடாது. இப்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலும் இதுவும் உங்கள் கடன் பிரச்சனைகளை தீர்க்கும். இது எல்லாம் வந்து ஒரு ஜோதிட ரீதியாக ஒரு அணுகுமுறை அப்படின்னாலும், பொதுவாக கடனில் இப்போ மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா எப்படி மாட்டுறீங்க அப்படின்னா, இதுக்கு வந்து பிஸ்னஸ் எத்திக்ஸ்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் என்கிட்ட 1 லட்ச ரூபா கடன் கேட்குறீங்க அப்படின்னா, இப்போ நான் உங்களுக்கு 1 லட்ச ரூபா பணம் கொடுக்கக்கூடாது.
இப்போ நான் கொடுக்கல அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கோச்சுக்குவீங்க, பரவாயில்ல, இதனால உங்கள் உறவே கட்டானாலும் பரவாயில்ல. டாக்குமெண்ட் இல்லாமல் யாருக்கும் நீங்கள் பணம் கொடுக்காதீங்க. நம்பிக்கையின் பேரில் பணம் கொடுக்காதீங்க. 2 நாளில் கொடுத்துறேன்னு சத்தியம் பண்ணுவாங்க. அப்படி சத்தியம் பண்ண யாரும் பணத்தை கொடுத்ததா சத்திய வரலாறே கிடையாது. வித்தவுட் டாக்குமெண்ட் யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க. நெருங்கிய நண்பர்களே கேட்டாலும் பணம் கொடுக்காதீங்க. கொடுத்துட்டு ஒருவேளை வரல அப்படின்னா நீங்களும் மாட்டிக்குவீங்க, அவங்களும் மாட்டிக்குவாங்க. உறவும் கட்டாவும் பணமும் கட்டாவும், ரெண்டுமே கட்டாகும். அதனால வித்தவுட் டாக்குமெண்ட் யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க. நம்பிக்கையின் பேரில் முதல்ல பணமே கொடுக்காதீங்க. இன்னும் சில பேர் வந்து கடனில் மாட்டினதுக்கு காரணம் வந்து தெரியாத பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ நான் ஜோதிடர், இன்னொருத்தர் வந்து என்னோட ஃப்ரெண்டு வந்து அவர் டீ கடை பிஸ்னஸ் வைக்கலாம், அவர் ஏற்கனவே டீ கடை வச்சு நடத்தினவர், அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எங்கிட்ட பணம் இருக்குது, சார் நீங்கள் பணம் போடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு தெரியாத ஒரு பிஸ்னஸில் நான் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இப்படி பண்ணணும் அப்படின்னாலும் இப்போ அவருக்கு ஒரு பிரச்சனை வந்து அவர் ஒன்றுமே அங்கே பணம் போடலை, அவர் எஸ்கேப் ஆகி போயிடுவார். பணம் போட்ட மொத்தமே எனக்கு லாஸ் ஆயிரும். இப்போ அவர் அந்த இடத்துக்கு இல்லைன்னா நான் இறங்கி அந்த இடத்துக்கு எனக்கு டீ போட தெரியாது, அப்போ அந்த பிஸ்னஸே ரன் பண்ண முடியாது. அப்படிங்கிறப்ப கண்ணை மூடிட்டு ஒருத்தங்களை நம்பி நீங்கள் பிஸ்னஸில் பணத்தை இறக்காதீங்க, அதுவுமே தப்பு. ரெண்டாவது, உங்களுக்கு தெரியாத தொழிலில் பிஸ்னஸ் பண்ணவே கூடாது. நீங்கள் முதல்ல எப்படி பிஸ்னஸ் நான் இப்போ ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இன்னொரு பிஸ்னஸ் புதுசாக தொடங்கலான் இருக்கேன் அப்படின்னா இந்த பிஸ்னஸுக்கும் நான் இப்போ அடுத்து தொடங்க போகிற பிஸ்னஸுக்கு கண்டிப்பாக லிங்க் இருக்கணும்.
ம்.
இப்படி இருக்கிற பிஸ்னஸ் தான் நீங்கள் ஸ்டார்ட் அப் பண்ணணும். அப்படி இல்லாத பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் அப்பே பண்ணக்கூடாது.
ம்.
இன்னொரு விதி என்ன அப்படின்னா, இப்போ எனக்கு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை, நான் ஒரு கம்பெனியில் டெக்ஸ்டைலில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு இப்போ சொந்தமாக தொழில் பண்ணணும், என்கிட்ட பணம் இல்லை, என் மனைவி கிட்ட ஒரு 10 பவுன் நகை இருக்குது, இதை கொண்டு போய் அடமானம் வச்சு அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து பிஸ்னஸ் போட்டு இப்போ பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டால் இது முழுக்க முழுக்க முட்டாள்தனம். ஏன்னா இந்த நகைக்கு என்ன செக்யூரிட்டி இருக்குன்னு கேட்டால் நகைக்கு எந்த செக்யூரிட்டியுமே இல்லை. ஒருவேளை நீங்கள் பிஸ்னஸில் லாஸ் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வேலை போச்சு, பிஸ்னஸ் போச்சு, நகையும் போச்சு. நகை அப்படின்னா என்ன அப்படின்னா இதான் பேக்கப். என்றைக்குமே ஜுவல்லை வச்சு ஒரு பிஸ்னஸில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஒருவேளை நீங்கள் தோத்துட்டீங்கன்னா மொத்தமும் போயிடும். யாரையெல்லாம் ஒரே ஸ்டோக்கில் அடிக்கணுமோ அவன் எல்லாம் தான் இந்த தப்பு பண்ணியிருப்பான். மொத்த நகையும் வைப்பாங்க. அதெல்லாம் மிக முட்டாள்தனம். அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. என்னதான் சார் பண்ணுறது அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு 5 லட்ச ரூபா இந்த பிஸ்னஸுக்கு தேவைப்படுதுன்னா 1 லட்ச ரூபா மட்டும் வெளியே கடன் வாங்குங்க. நீங்கள் என்னவா பெருசாக இமேஜின் பண்ணீங்களோ அதை ரொம்ப குட்டியாக 1 லட்ச ரூபாய்க்குள்ளே கொண்டு வந்து இதை எக்ஸிக்யூட் பண்ணுங்க. 6 மாதம் பண்ணுங்க, பல்ல கடிச்சிட்டு பண்ணுங்க. பெரிய பேக்கரி போடலான் இருந்தேங்க, அதுக்கு தான் 5 லட்ச ரூபா தேவைப்பட்டுச்சு. ஒரு சின்ன பொட்டி கடை மாதிரி போட்டு அதே இடத்துக்கு நீங்கள் நினச்சதை செய்யுங்க, 2 ஆள் போட்டு செய்யுங்க. இது வெற்றிகரமாக போகுதுன்னு தெரிஞ்சும் போது இப்போ 5 லட்ச ரூபா கடை வாங்கி போட்டு பிஸ்னஸ் பண்ணுங்க. புதுசாக பணத்தை கொட்டி பிஸ்னஸ் ஆரம்பித்த யாரும் வளர்ந்ததாக சரித்திரம் இல்லை. பிஸ்னஸில் நீங்கள் சம்பாரிச்சு தான் பிஸ்னஸை டெவலப் பண்ணணும். பிஸ்னஸ் எத்திக்ஸில் இன்னொரு ஃபார்முலா இருக்குது. பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா அதுக்கு பணம் வேணும். பணம் இல்லாமல் நீங்கள் பணத்தை சம்பாதிக்கவே முடியாது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்கள் வளர்ச்சி இருக்கணும். இப்போ நிறையா பேர் எங்கிட்ட ஏமாந்து வந்தோன்னா இந்த யூடியூப் வீடியோவில் 30 நாட்களில் தொழிலதிபர் ஆவது எப்படி, பிரான்ச்சைஸ் எடுங்க, இந்த பிரான்ச்சைஸ் எடுங்க, டீ ஷாப் எடுங்க, விவசாயத்தில் அதிக லாபம். இந்த விவசாயத்தில் அதிக லாபம்னு எடுத்த அந்த வீடியோவை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் கழிச்சு அவரை நேரில் போய் நீங்கள் சந்திங்க, அவர் அந்த பிஸ்னஸே பண்ணிட்டு இருக்க மாட்டார். இதெல்லாம் சீசன் பிஸ்னஸ். இவங்களுக்கு என்னன்னா போதிய அறிவே இல்லை. பின்னாடி எனக்கு வந்து நான் சிம்ம ராசி, எனக்கு வந்து அஷ்டமத்து சனி, அதனால எனக்கு இப்படி ஆச்சு. உங்களுக்கெல்லாம் வார்னிங் நாங்கள் நிறையா கொடுத்தோம், இந்த மாதிரி எல்லாம் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. அதாவது கேட்காத கடன் கெடும், கண்டிக்காத பிள்ளை கெடும் அப்படின்னு எதெல்லாம் கெட்டு போகும் நம்ம முன்னோர்கள் வகையறுத்து கொடுத்துருக்காங்க. இந்த பிஸ்னஸ் எத்திக்ஸை ஃபாலோ பண்ணலைனாலும் உங்களுக்கு பிஸ்னஸில் லாஸ் வரும், கடன் வரும். இதற்கு ஜாதகத்தையோ கடவுளையோ குறை சொன்னீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் காதுலயே வாங்க மாட்டோம். இதெல்லாம் முழுக்க முழுக்க உங்களுடைய அறிவீனம், அவ்வளோதானே சொல்லுவோமே தவிர, இப்போ நீங்கள் பிஸ்னஸில் 10 லட்ச ரூபாய் தொலைச்சிட்டீங்க. இப்போ ஜோதிடர்கிட்ட அணுகி நான் என்ன பண்ணால் இது சரியாகும்னு கேட்டால் நீ என்ன பண்ணாலும் இது சரியாகாது. இங்கே யாரும் கடவுள் இல்லை. இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இப்படி தான் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தா, இல்லை உனக்கு கட்டம் சரியில்லை, இன்னைக்கு தேதிக்கு நீ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணினா இது கொண்டு போய் அழிவுல தான் விடும், அதனால பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாதுன்னு தான் ஜோதிடர் அட்வைஸ் பண்ணியிருப்பார். நீங்கள் ஒரு பேஷண்ட்டை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு வரும்போது அதுக்கு உயிர் இருந்துச்சுன்னா டாக்டர் அதை காப்பாற்றுவார். நீங்கள் டெட் பாடியை கொண்டு வந்து இதை காப்பாற்றுங்கன்னா டெட் பாடிக்கு யாருமே ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. இப்போ எல்லாரும் தோத்துட்டு பணத்தை ஆன்லைனில் தொலைச்சிட்டு இப்போ ஜோதிடர்கிட்ட வந்து 200 ரூபா கட்டி என்ன பண்ணால் இது சரியாகும், இது ஜோதிடத்தையும் குறை சொல்கிறாங்க, நான் எல்லாம் பண்ணிட்டேன், சரியே ஆகாது. அப்படி சரியாகும்னா ஊரில் எல்லார் பிரச்சனையும் தீர்த்துற முடியுமே. ஆஹா, இந்த ஜாதகத்தில் என்ன இருக்குன்னா தீர்க்கக்கூடிய பிரச்சனை, தீர்க்க முடியாத பிரச்சனை. தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டும்தான் இது வரைக்கும் எல்லாருக்கும் தீர்ந்திருக்கே ஒழிய இந்த தீர்க்க முடியாத பிரச்சனைகள் யாருக்கும் தீர்ந்ததாக வரலாறு கிடையாது. அதனால அவனுக்கு சரியாயிருச்சு, அப்போ நானும் அதே கோயிலுக்கு போனால் எனக்கு சரியாகுமா அப்படின்னு கேட்டால் அவன் ஜாதகம் வேற, உங்க ஜாதகம் வேற, அவனுடைய கர்மா வேற, உங்களுடைய கர்மா வேற. இது எல்லாமே நீங்க கணக்கில் வச்சு தான் பண்ணணும். இவ்வளவு நீங்க விழிப்பு நிலையில இருந்தா மட்டும்தான் கடனுக்குள்ளேயே மாட்டிக்க மாட்டீங்க. கடவுள் மேல பாரத்தை போட்டு நான் கடன் வாங்குறேன், கடவுளே நீ பாத்துக்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வார்த்தையே தவறானது. கடவுள் உங்களை காப்பாற்ற மாட்டான். பின்னாடி இப்போ இந்த கடனை அடைக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னாலும் இந்த பரிகாரமும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஃபர்ஸ்ட் நீங்க விழிப்பு நிலையில இருக்கணும், உங்க வாழ்க்கைக்கு தகுந்த திட்டமிடல் இருக்கணும், பிஸ்னஸ் எத்திக்ஸ் இருக்கணும், அந்த பிஸ்னஸ் செய்யறதுக்கான போதிய அறிவு இருக்கணும். அது எல்லாம் இருக்கும்போது நீங்க பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும். இது எதுவுமே இல்லாம கடவுள் மேல பாரத்தை போட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிச்சீங்கன்னா பின்னாடி எந்த பரிகாரமும் உங்களை காப்பாற்றாது.
நிச்சயமாங்க சார். உங்களுடைய நேரம் ஒதுக்கி நம்முடைய நேயர்களுக்காக நிறைய பயனுள்ள தகவல்கள் பகிர்ந்துகிட்டீங்க சார். நன்றி.
kelakkiyar siddhar நமோ நமக.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.